Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். அமெரிக்காவுக்கு ஏஐ படிக்க போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி உலகநாயகன் கமல்ஹாசன் பயங்கர சுறுசுறுப்பாயிட்டாரு. ஸோ நேத்திக்கு வந்து ஏராளமான நிகழ்வுகள் அவரை சுத்தி நடந்திருக்கு. நம்பர் 1 என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இயக்கத்துல உள்ள ஆட்கள், அதாவது கட்சியில உள்ள ஆட்கள் அவரை சந்திச்சிருக்காங்க. அவரை சந்திச்சு திருமண பத்திரிகை அந்த மாதிரி மதுரை அழகர் போய் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு திருமண பத்திரிகையோட ஒரு போஸ்ட் பார்த்தேன், மதுரை அழகர் கொடுக்குறாரு. பக்கத்துல அருணாச்சலம், நம்ம நாகராஜன் சார்லாம் நிக்கிறாங்க. அது ஒண்ணு பார்த்தேன். அதுக்கப்புறம் நம்ம இவர் பார்த்தாரு, மினிஸ்டர் சேகர் பாபு. ஸோ அது சம்பந்தமா நம்ம பின்னாடி பேசுவோம். இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, குடும்பஸ்தன் படத்தை வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் பார்த்திருக்காரு. பார்த்துட்டு அந்த படத்துடைய டீமை மொத்தமா எல்லாரையும் வர வச்சு அந்த படத்துடைய இயக்குனர், அந்த படத்துடைய கதாநாயகன் எல்லாத்தையும் கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. முக்கியமா மணிகண்டன், அவருக்கு வந்து மிக மகிழ்ச்சியா இருந்திருக்கும். மணிகண்டன் வந்து ஏன்னா அவர் தீவிரமான உலகநாயகன் கமல்ஹாசன் ரசிகர் சின்ன வயசுல இருந்தே. ஏன்னா அவர் எப்படி சொல்றாருன்னா, அவங்க சித்தப்பா வந்து தீவிர கமல் ஃபேனு, அவர் வந்து அவருடைய ஸ்டிக்கரை ஒட்டுறது, அந்த படத்தை பத்தி பேசுறது, அந்த மாதிரிலாம் சொன்னாரு. பட்டு இவர் நம்ம மணிகண்டன் வயதுல நம்மளோட சின்னவர் தான். எனக்கெல்லாம் எப்படின்னா அந்த 81, 80, 81 அந்த காலகட்டத்திலேயே நமக்கு சுத்தி, நம்மெல்லாம் சின்ன பசங்களா இருந்தப்பவே சுத்தி இருந்தவர்கள் எல்லாமே தீவிர Kamalhaasan ரசிகர்கள் தான். அவங்க சொல்லுவாங்க, சகலகலாவலான் படத்துல வந்து இந்த மாதிரி கண்ணாடி இதை தாம்புறப்ப அடிபட்டுருச்சு கமலுக்கு, அப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கிற மாதிரிலாம் அவங்க பேசிப்பாங்க. கமல் வந்து அப்புறம் கவாஸ்கர் கமல் இன்டர்வியூ 83ல நடந்தது. அப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கவாஸ்கரோட கமலோட இங்கிலீஷ் தான் சூப்பர், கமல் ஜீனியஸ் அப்படிம்பாங்க. அந்த ஜீனியஸ்ங்கிற வார்த்தையெல்லாம் அப்பதான் நான் கேள்விப்படுறேன். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நம்மளும் அப்படிதான் உள்ளுக்குள்ள கமல் அப்படிங்கிறத வந்து ஊத்தி வளர்த்து விட்டானுங்க. அப்படி நம்ம தான் தீவிரமா அதுக்கப்புறம் நம்ம நற்பணி இயக்கம், அதுல மாவட்ட பொறுப்புல எல்லாம் இருந்ததெல்லாம் வேற விஷயம். பட் ஆரம்பத்துல நம்மளை சுத்தி இருந்தவர்கள் அவங்களுடைய ரசனை, அவங்க சொல்றது, அப்புறம் அவங்க ஹிந்தி படத்தை பத்தி சொல்றது, ஏக் ஜூஜே கேலியை பத்தி சொல்றது, Sadma பத்தி பேசுறது, இந்த மாதிரி கூட இருந்து இருந்து பேசி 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 தான் பயங்கர தீவிரமா நம்ம கமல் ரசிகர் ஆனது. அதே மாதிரிதான் மணிகண்டனும். மணிகண்டன் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தாருன்னா ஒரு 25 நிமிஷம் இன்டர்வியூல 22 நிமிஷம் கமலஹாசனை பத்தி பேசுறாரு, 3 நிமிஷம் அவரோட படத்தை பத்தி பேசுறாரு. அனுஹாசனுக்கு கொடுத்த இன்டர்வியூ அது மறக்கவே முடியாது. எவ்வளவு படங்கள், ஹேராம்ல ஆரம்பிச்சு, சத்யால ஆரம்பிச்சு, மைக்கேல் மதன காமராஜன், ஒவ்வொரு படம், குணால வந்து ஜனகராஜோட கேரக்டரு, இப்படி வரிசையா பேசி அவர் பேசினது வந்து ரொம்ப பிரமாதமா இருந்தது. அவர் வந்து எப்படின்னா, எனக்கு ஒரு ரோல் மாடல், நான் நடிக்க விரும்புறது ரெண்டும் ஒரே ஆள் தான், அது வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் தான் சொன்னாரு. இன்னைக்கு வந்து இது முக்கியமான நேரம். ஏன்னா Vidaamuyarchi படம் ரிலீஸ் ஆனப்ப பல இடங்கள்ல வந்து நம்ம இதுக்கு ஷோவை குறைச்சாங்க குடும்பஸ்தனுக்கு. இப்ப Vidaamuyarchi படம் வந்து 4 நாள்ல பார்த்தோம்னா குடும்பஸ்தனுக்கு ஷோஸ் அதிகமாயிடுச்சு, Vidaamuyarchi க்கு ஷோஸ் பல இடங்கள்ல வந்து கம்மியாகி, ஏன்னா படத்துடைய ரிசல்ட் நெகட்டிவ் ஆகி குடும்பஸ்தனுக்கு ஷோ அதிகமாயிடுச்சு. இந்த நேரத்துல கமல் சார் பார்த்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு உந்து சக்தியா இருக்கும், ஊக்க சக்தியா இருக்கும். மணிகண்டனை அப்படி பாக்குறப்ப ரொம்ப ஹாப்பி. அவர் என்ன நினைச்சாரோ அது நடந்துருச்சு. கமல் சாரை நேரா பார்த்து அவர் கட்டி பிடிச்சி பாராட்டி அந்த படத்தை பத்தி பயங்கரமா பாராட்டினாராம் ஒட்டுமொத்த டீமையும். அவங்க வரிசையுமே பேட்டி கொடுப்பாங்க, அதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இயக்குனர் Balumahendra அப்படின்னாலே அவர் வந்து ஒரு பிலிம் இன்ஸ்டிடியூட்ல படிச்சவர், உலகநாயகன் கமல்ஹாசனுடைய மிக நெருங்கிய நண்பர். ஏன்னா அவரும் கமலும் தான் நம்ம வந்து இந்த சினிமா வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு கனவு கண்டவங்க. ஒரு வேற மாதிரி ஒரு சினிமா பண்ணணும் அப்படின்னு அவர் கேமராமேனா இருக்கும் பொழுது கமல் வந்து நடிகரா மலையாள படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்தார் ஆரம்ப காலகட்டம். டான்ஸ் அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் அவர் வந்து மலையாள படங்கள்ல கதாநாயகனா நடிக்கிறாரு. 73, 74 அந்த 75 அந்த காலகட்டங்கள்ல பாலு மகேந்திராவுடைய ஒரு நட்பு ஏற்படுது. அப்படி அவங்க பண்ணலான்னு சொல்லி தான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கோகிலா பண்றாங்க முத முதல்ல கன்னடத்துல. அந்த கோகிலா பண்ணதுக்கு அப்புறம் கமலுடைய அவ்வளவு அந்த தீவிரமான டெடிகேஷன், வித்தியாசமான சினிமா பண்ணணுங்கிற வெறி, இதெல்லாம் பார்த்துட்டு தான் Moonrampirai கதை எழுதுறாரு. Moonrampirai கதை எழுதிட்டு கமல்கிட்ட சொன்ன உடனே கமல் தான் என்ன பண்றாரு, ப்ரொடியூசரை ரெடி பண்றாரு. கமல் போய் சத்யஜோதி செட் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து கமலே வந்து ஸ்ரீதேவிட்ட போய் கால் ஷீட் கேளுங்கன்னு சொல்லிட்டு கமலே ஃபோன் பண்ணி சொல்றாரு, இந்த படத்தை நீங்க பண்ணணும் ஸ்ரீதேவி, இது வந்து உங்களுக்கு பெரிய ஸ்கோப் இருக்கு அப்படின்னு உடனே அவங்க கதையை கட்டிட்டு இமீடியட்டா ஓகேன்ட்டாங்க. கமல் சார் ஃபோன் பண்ணி சொன்னாரு அப்படின்னு. அப்படி உருவானதுதான் நம்முடைய இந்த ப்ராஜெக்ட் Moonrampirai சத்யஜோதி. அதுக்கு தேசிய விருது கமலுக்கு. அதாவது படமும் ஒரு வருஷம் ஓடி தேசிய விருதும் வாங்குறதெல்லாம் ரொம்ப ரேர். அது வந்து கமலுக்கே சாத்தியம். ஏன்னா வர்த்தகமும் வேணும், வித்தகமும் வேணும். வெறும் அவார்டை வாங்கி ஒண்ணும் பண்ண முடியாது, வெறும் மசாலா படத்தை எடுத்து ஒண்ணும் பண்ண முடியாது. ரெண்டுமே வேணும். மசாலா படமும் வேணும், அவார்டு பிலிமும் வேணும். அதாவது ஒரு படம் நமக்கு வியாபார ரீதியா வெற்றி பெற்றால்தான் அடுத்த படம் பண்ண முடியும். அதே சமயத்துல நல்ல சினிமாவும் பண்ணணும். இதுதான் கமல் இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நல்ல படமும் பண்ணி மசாலா படமும் வசூல் ரீதியான படமும் பண்ணி அவர் ரொம்ப கடினமான ஒரு பாதையில தான் அவர் போயிட்டு இருக்காரு, யாருமே போகாத பாதையில. அப்படி அதுக்கப்புறம் பின்னாடி வந்து பிற்பாடு Balumahendra ரொம்ப அவரு ரொம்ப பண ரீதி, அதாவது பைனான்சியலா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த காலகட்டத்துல அவர் கடன் கேட்க வந்த பொழுது கமல் வந்து நீங்க கடன்லாம் கேட்க வேண்டாம், எனக்கு ஒரு படம் பண்ணுங்கன்னு சொல்லி அவருக்கு கொடுத்த படம் தான் சதி லீலாவதி. அது எவ்வளவு பெரிய வெற்றி பெற்றது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கோவை சரளா கதாநாயகியா போட்டு கமல் கோவை பாஷை பேசி அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. விநியோகஸ்தர்களுக்கெல்லாம் 10 மடங்கு லாபம். அது பின்னாடி கன்னடத்திலையும் ரீமேக் ஆனது. இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ பாலு மகேந்திராவுடைய நினைவு தினம் இன்று. பாலு மகேந்திராங்கிறவர் வீடு மாதிரியான படங்கள் எடுத்தவர். வீடெல்லாம் எனக்கு வந்து இப்ப பார்த்தாலும் நமக்கெல்லாம் கண் கலங்கிடும், அந்த மாதிரி ஒரு அருமையான படம்.
Balumahendra ஒரு நல்ல சினிமா எடுக்கணும் அப்படின்னு நினைச்சவர், முடிந்தவரை அவரால் முடிந்தவரை செஞ்சும் காமிச்சாரு. கமலுக்கு ரொம்ப பிடித்தமானவர், அவருக்கும் கமலை ரொம்ப பிடிக்கும். சோ அப்படிப்பட்ட Balumahendra அவருடைய நினைவு நாளில் அவரை போற்றுவோம். அடுத்ததா ராஜ்யசபா, அதை பத்தி நான் நேத்திக்கு மத்தியானமே ஒரு வீடியோ போட்டேன். அதுக்காக ஸ்பெஷலா சேகர் பாபு வந்த உடனே, ராஜ்யசபாங்கிறது வந்து 6 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து டேர்ம் இருக்கும். 239 எம்பி இருப்பாங்க ராஜ்யசபால. சட்டசபை எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் ராஜ்யசபா எம்பியை தேர்ந்தெடுக்கணும். அது எப்படின்னா எவ்வளவு வேக்கன்சி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். அப்ப தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வேக்கன்சி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு எம்எல்ஏக்கு வந்து இத்தனை எம்எல்ஏ சேர்ந்து ஒரு எம்பி அப்படிங்கிறது முடிவாகும். இது வந்து எப்படின்னா தமிழ்நாட்டிலேயே மேலவைன்னு ஒண்ணு இருந்தது, சட்டசபைக்கே மேலவைன்னு. அதை எம்ஜிஆர் தான் கலைச்சாரு. பல காரணங்கள் அதுக்கு உண்டு, அந்த கலைச்சதுக்கான காரணங்கள். அதே மாதிரி நாடாளுமன்றத்துல மேல் சபை கீழ் சபைன்னு உண்டு. ராஜ்யசபாங்கிறது வந்து மேல் சபைன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து இந்த முறை மக்கள் நீதி மய்யம் சார்பா Kamalhaasan Rajyasabha MP ஆகணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமும். இது சம்பந்தமா நம்ம சேகர் பாபு சந்திச்சாரு. நேற்று என்டிடிவியில வந்து என்ன சொன்னாங்கன்னா 4 பேர் சாய்ஸ் இருந்தது, கடைசியா Kamalhaasan Rajyasabha MP ஆவாருன்னு சொல்லியிருக்காங்க. ஜூலைல தேர்தல் நடக்க போகுது. நம்ம முரளி அப்பாஸ் நம்ம செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாநிலங்களவையில் ஒப்பந்த அடிப்படையில் மானிமாவிற்கு ஒரு சீட் இருக்கிறது. மானிமா சார்பில் எம்பி ஆகும் நபராக மானிமா தலைவர் கமல் இருக்க வேண்டும் என்பதே எங்கள் விருப்பம். இருப்பினும் அவர் எடுக்கும் முடிவே இறுதியானது மாநில செயலாளர் முரளி அப்பாஸ் சொல்லியிருக்காரு. எனக்குமே கமல் சார் வந்து Rajyasabha MP ஆகணும் தான் விருப்பம். நிறைய பேர் சொல்லலாம், அவர் வந்து தனியா கட்சி ஆரம்பிச்சாரு, டிவியை உடைச்சாரு, எதுக்கு போய் கூட்டணியில சேர்ந்தாருன்னு கேட்கலாம். அவர்களுக்கெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, முதல் எலெக்ஷன்ல அவர் நின்ன பொழுதே அவர் சிஎம்லாம் ஆக வேண்டாம், அவரை ஒரு எம்எல்ஏ ஆக்கியிருந்தா, மக்கள் ஆக்கியிருந்தாருன்னா அவர் இந்த மாதிரி ஒரு காம்ப்ரமைஸ் டிசிஷன் எடுக்க தேவையே இல்லை. அறிஞர் அண்ணாவே கடவுள் இல்லைன்னு சொன்ன இயக்கத்திலேருந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு தான் காம்ப்ரமைஸ் டிசிஷன் தான் ஒரு தேர்தல் அரசியல்ல எடுத்தாரு. அதனால இந்த காம்ப்ரமைஸ் தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சோ அவர் ஜெயிக்கணும், எங்க போனாலும் அவர் எம்பி ஆகணும்.